Hello friends, welcome back Spanish channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். அதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய 18ஆம் தேதியானது வருது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய 18ஆம் தேதி ஆடி பெருக்கு என்று அழைக்கப்படுது. நம்மள நிறைய பேருக்கு ஆடி பெருக்கு பற்றி தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ஆடி பெருக்கை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஆடி பெருக்குனா என்ன, அன்று எந்த கடவுளை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம். மற்ற மாதங்களை காட்டிலும் ஆடி மாதத்துக்கு தனி சிறப்பு இருக்கு. ஆடி மாதத்தில் தெய்வீகமான சார்ந்த விஷயங்கள் நிறைய வரும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமான நாட்களுமே ரொம்பவே பவர்ஃபுல்லான பலனை வந்து கொடுக்கும். ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இந்த மாதிரி நிறைய விசேஷ தினங்கள் வரும். ஆடியில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு பெரிய திருவிழானா அது ஆடி 18ஆம் தேதி, அதாவது ஆடி பெருக்கு. இந்த வருடம் 2024 ஆடி பெருக்கு சனிக்கிழமை அதுவுமா வருது. ஸோ அப்போ இந்த ஆடி பெருக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆடி பெருக்காக கருதப்படுது. லீவு நாளாக ஆடிப்பெருக்கு வர்றதுனால கண்டிப்பாக ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நாம் எந்த கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும், அன்று வழிபாடு செய்கிறதுனால நம்ம வாழ்க்கை விதி எப்படி மாறும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஆடி பெருக்கை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் ஆடி பெருக்கை பற்றி தெரிஞ்சு கண்டிப்பாக ஆடி பெருக்கில் வழிபாடு வந்து செய்யுங்க. வழிபாடு செய்து பயன்பெறுங்க. வாங்க ஆடி பெருக்கில் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் 18 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வருடமுமே ரொம்ப ஸ்பெஷலு. அந்த வகையில் இந்த வருடம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. 3/8/2024 சனிக்கிழமை வருது. இது அனைத்தும் பெருகக்கூடிய ஒரு நாள் என்று இந்த நாளுக்கு சிறப்பு சொல்லப்படுது. ஆடிப்பெருக்கன்று நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அன்று எதெல்லாம் பெருகணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து செய்யலாம். அன்னதானம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அன்னதானம் பெருகிறது கோடி அளவில் பெருகும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்ட கால் போடணுமா அன்று போடுங்க.
பூமி பூஜை நடத்தணுமா அன்று நடத்துங்க. இப்படி அன்றைய நாள் எது நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை நடத்துங்க. ஆடி பெருக்கன்னைக்கு நல்ல நாளா கெட்ட நாளா அந்த மாதிரிலாம் எதையும் பார்க்க வேண்டாம். ஆடி பெருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு இதை மட்டும் பார்த்து எந்த நல்ல காரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும் அன்று நீங்கள் செய்யலாம். எது செய்தாலும் அது உங்களுக்கு பெருகுமோ தவிர அது உங்களுக்கு குறையாது. கார் பைக் வாங்கணுமா அதை அன்று நாள் வாங்குங்க. எதை நினச்சி நீங்கள் அன்றைய நாள் எதை செய்கிறீர்களோ அது பெருகக்கூடிய நாளாக அன்றைய நாள் உங்களுக்கு அமையும். அதனால தான் விவசாயிகள் இந்த நாளை பார்த்து விதை விதைப்பாங்க. விதை பெருகும்ல அதுக்காக, மகிழ்ச்சியும் பெருகும்ல அதுக்காக, செல்வம் பெருகும்ல அதுக்காக. இப்படி ஆடி மாதம் 18ஆம் தேதி மிக மிக பெருகக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுது. ஆடி மாசத்திலேயே மிக முக்கியமான நாளாக இந்த நாள் கருதப்படுது. ஆடி மாதம் பொதுவாக அம்பாளை வணங்குறதுனால அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொருவர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆடி பெருக்கு அன்று அம்பாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கங்கா பவானியாக வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா நமக்கு நீருங்கிறது ரொம்ப முக்கியம். நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிற இந்த ஒரு சொல்லுக்கேற்ப நீரை அன்றைய நாள் நாம் வணங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடி பெருக்கு அன்னைக்கு நாம் அந்த நீரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கங்கா பவானி அம்பாளாக வழிபாடு செய்ய வேண்டும். அன்று யார் ஒருவர் இப்படி வழிபாடு செய்கிறாங்களோ கண்டிப்பாக நீருக்கு பஞ்சமே ஏற்படாது. அதனால் அனைவரும் இந்த நாளில் நீரை அம்பாளாக பாவித்து வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும், என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் ஆடி பெருக்கில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ ஆடி பெருக்கில் செய்யக்கூடிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நோட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஆடி பெருக்கு பரிகாரம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. அந்த கலசத்தில் சாதாரணமாக உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கோங்க. அந்த கலசத்தில் சாதாரணமாக உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூளை சேருங்க. அந்த தண்ணீர்லேயே சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்தாவே போதும். சேர்த்ததுக்கு பின்னாடி அம்மா கங்காதேவி காவேரி தாயே இந்த கலசத்தில் நீ எழுந்தருளணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது அம்மா கங்காதேவியே காவேரி தாயே இந்த கலசத்தில் நீ எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை நீங்கள் பண்ணணும். பண்ணதுக்கு பின்னாடி அதில் கொஞ்சம் பூக்களை சேர்த்துக்கணும். எந்த பூவாக வேணுமானாலும் இருக்கலாம். நீங்கள் பூவை நீங்கள் தண்ணீரில் சேர்த்துக்கணும். அப்புறம் நெய்வேத்தியத்துக்கு நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாழைப்பழம், நாவல் பழம், வெத்தலை பாக்கு, கொய்யா, மாதுளை போன்ற பழங்களை வைக்கணும். இதோடு மட்டும் இல்லாமல் காப்பரிசி, நாம் ரெடி பண்ணி வைக்கணும். இதோடு மட்டும் இல்லாமல் ஒரு காதோள கருகமணி, வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் இதை எல்லாத்தையுமே வச்சு தாலியும் கயிறும் வந்து வைக்கணும். ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, இதை வைத்து நாம் வழிபாடு செய்து தாலி மாற்றி கொள்ளலாம். அதாவது தாலி பிரித்து கோர்த்து கொள்ளலாம். நிறைய பேர் ஆடி 18க்கு தாலி பிரித்து கோக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. அந்த பழக்கம் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த பழக்கம் இல்லாதவங்க இந்த நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லது. அதனால் தாலி கயிறையும் வச்சு வணங்குங்க. வெத்தலை பாக்கு வச்சு திருமாங்கல்யத்தை வச்சு நீங்கள் வணங்கும் போது அந்த தாய் மனக்குளிர உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வாரி வாரி கொடுப்பாங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை அன்று எப்போ செய்யணும்னா, காலையில் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை இந்த வழிபாட்டை செய்யலாம். அந்த நேரம் இந்த வழிபாடு செய்கிறது கரெக்டாக இருக்கும். ஒருவேளை அந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் 9:15 மணிலேருந்து 10:15 மணி வரையும் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஸோ இந்த ரெண்டு நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் நான் சொன்ன வழிபாட்டை அப்படியே மேற்கொள்ளுங்க. மதியத்திற்குள்ளே இந்த வழிபாட்டை செய்கிறது மிகவும் நல்லது. காவேரி தாய்க்கு நன்றி சொல்லி இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளணும். கண்டிப்பாக நாட்டுக்கு மழை வளம் வேணும், அது அளவோடு இருக்கணும், அந்த மழையால் மக்கள் செழிக்கணும். அதுதான் இந்த நோன்புடைய மெயின் நோக்கமே. அதனால் நாங்களும் செழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பூஜை செய்து வேண்டுங்க. இந்த பூஜையை கிணறு, மோட்டாரு, பம்ப் இருந்தால் அதுக்கும் பூஜை செய்து வேண்டுங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரை தீர்த்தமாக கொடுத்து எல்லாரையும் பருக செய்யுங்க. நீங்களும் பருகுங்க. மிச்சம் இருக்கக்கூடிய நீரை கால்படாத இடத்துல ஊற்றி விடுங்க. எந்த வியாபாரம் வேணுமானாலும் அன்று நீங்கள் தொடங்கலாம். வசதி உள்ளவங்க தங்கம் வெள்ளி அன்றைய நாள் வாங்கலாம். வசதி இல்லாதவங்க ஒரு பேக்கெட் மஞ்சள், ஒரு பேக்கெட் உப்பு, ஒரு மலம் மல்லிகைப்பூ, வெத்தலை பாக்கு, பழம் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி சாமிக்கு நெய்வேத்தியை வச்சு கும்பிடுங்க. மஞ்சள் உப்பை விட மகத்தான பொருட்கள் எதுவும் இல்லை. அதனால் இதை மட்டும் அன்று வாங்க மறந்து விடாதீங்க. கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க. தங்க வெள்ளி வாங்க முடியும்னா தங்க வெள்ளி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடி 18 பெருக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பெருக்கு. அன்று நாம் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை பெருமளவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றும். இது நம்மள நிறைய பேர் தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் ஆடி பெருக்கு வருவதற்கு முன்னாடி ஆடி பெருக்கை பற்றி தகவல்களை ஷேர் பண்ணேன். 2024 ஆடி பெருக்கு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வரப்போகுது, வர சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமை ஆடி பெருக்குக்கு தயாராகுங்க. நான் சொன்னது போல் இந்த விஷயங்களெல்லாம் அன்று செய்து பயன்பெறுங்க.
இந்த ஆடிப்பெருக்கு தாள்கள் கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ஆடி பெருக்குனா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த ஆடி பெருக்கை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வழிபாடு வந்து பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.